சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம்.
poorattathi nakshatra அவங்களுடைய குணாதிசயம், வாழ்க்கை முன்னேற்றம் எப்படி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நல்லா பார்ப்போம். poorattathi nakshatra பொதுவாகவே நல்ல ஒரு பாராட்டுதலை கொண்ட ஒரு நட்சத்திரமாக இருக்கும் பூரட்டாதி. இந்த பூரட்டாதியுடைய ராசிநாதன் ஒரு பக்கம் முதல் 1 2 3 இந்த பாதத்தில் வந்தவங்களுக்கெல்லாம் சனி பகவான், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் வந்துடுவார். ரெண்டுமே சிறப்பு தான். பூரட்டாதி கும்பமும் சிறப்பு, பூரட்டாதி மீனமும் சிறப்பு தான். அதை விட ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம் மீனம், பூரட்டாதி மீனம். பூரட்டாதி கும்பம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்திலே 11வது ராசியாகவும், அதனால் யோக பலன்கள், இயற்கையாகவே அதிர்ஷ்டங்கள், பேர் அதிர்ஷ்டங்கள் கொண்ட ஒரு நல்ல நட்சத்திரமாக இருக்கும். இதையும் வளர்பிறை தேய்பிறை சந்திரனுடைய அமைப்பில் கொஞ்சங்கள் கூட குறைச்சி இவங்களுக்கு மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி பார்க்கும்போது இவங்களுக்கு அந்த கும்ப ராசிக்கு இன்னொரு சிறப்பாக இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மையை மட்டும்தான் செய்வார். இவங்களுக்கு குரு பகவானும் 2, 11க்கு உடையவராக இருக்கிறதுனால நல்லா படித்து பெரிய பட்டங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அனுபவங்கள் இயற்கையாகவே அவங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு அனுபவங்கிறது படித்து நல்லா ஒரு படித்து வித்யாத வினகம் சிரேட்டம் சொல்லுவாங்க. நல்லா படித்தா எப்படி ஒரு அனுபவம் வருமோ அது இயற்கையாகவே உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு முதிர்ச்சி கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பார்க்கும்போது கும்பராசி அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாசுக்காக செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல உயரிய குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். poorattathi nakshatra பொதுவாகவே அவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது இந்த குரு தசை அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தாலும் குரு தசைக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசை அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த தசையாக இருக்கும். குறிப்பாக poorattathi nakshatra 1, 2 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க சர்வ நிச்சயமாக சனி திசையிலே தான் கல்யாணம் செய்வார்கள். கல்யாணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி திசையில தான் நடக்கும். poorattathi nakshatra 3, 4 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி திசையினுடைய பிற்பகுதியிலேயோ அல்லது சனி தசை முடிந்து வரக்கூடிய புதன் தசையிலேயோ அவங்களுக்கு கல்யாணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் வரலாம். poorattathi natchathiram கும்ப ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு திறமைசாலியாக இருப்பார்கள். அதிர்ஷ்டம் இயற்கையாகவே அவங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் சில சமயத்தில் கால தாமதம் ஏற்படும், பல விஷயங்கள் கையில் கிடைப்பதில்லை. அதனால் அவங்க வந்து சனி பகவானை பூரட்டாதி கும்பமாக இருந்தாலும் சரிதான், பூரட்டாதி மீனமாக இருந்தாலும் சரிதான், நல்ல ஒரு அதிர்ஷ்ட பாங்குகள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கு சனி பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. சனி பகவானை வந்து சனிக்கிழமையில் எள்ளு தீபம் ஏற்றி அதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு அவரை எப்படி நீங்கள் வழிபாடு பண்ணணும்னா, poorattathi natchathiram வரக்கூடிய நாளிலே சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த இலையாம் வன்னி மரத்து இலை, வன்னி இலைன்னு சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக இருக்கும். அந்த இலையை கொண்டு அர்ச்சனை செய்யணும். அதை கொண்டு சனி பகவானுக்கு அஷ்டோத்திரம் செய்யலாம், இல்லது நாமாவளி சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செய்து தேங்காய் பழம் வெட்டல பாக்கு அவருக்கு பிடித்தமான எள்ளு சாதத்தை படையல் வைத்து வழிபாடு செய்தீர்களே ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலனை சனி பகவான் வழங்குவார். சனி பகவானுடைய அனுகிரகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது, இன்றியமையானது. பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அவங்களுடைய குணாதிசயம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நல்ல ஒரு தைரியசாலியாகவும், நல்ல ஒரு எந்த விஷயத்திலும் முதிர்ச்சி கொண்டவர்களாகவும், நல்ல ஞானம் கொண்டவர்களாகவும், எந்த சூழ்நிலையும் தனக்கு தகுந்தாற் போல ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், அந்த சூழ்நிலையை மாற்றக்கூடிய நல்ல ஒரு முதிர்ச்சி கொண்டவர்களாக இருப்பார்கள். எல்லோரிடம் நன்கு பழகக்கூடியவர்கள், எல்லோருடைய ஆதரையும் பெற வேண்டும் என்பதிலே முயற்சி செய்வார்கள். அது மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு செவ்வாய் இரண்டாம் அதிபதியாக அல்லது மூணாம் அதிபதியாக இருப்பார். 10ஆம் அதிபதியாகவோ 9ஆம் அதிபதியாகவோ செவ்வாய் வர்றதுனால அவங்க வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முருகப்பெருமானுக்கு உண்டான கஷேத்திரங்கள் ஆறுபடை வீடுகளை தரிசனம் செய்யலாம். அல்லது முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையிலே கந்த சஷ்டி கவச்சத்தை பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வந்தார்களே ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமோக பலனை பெறுவார்கள். சிவாய் நமக.